அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரே நிமிஷத்தில் நம்மளோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு நிமிட வராகி அம்மன் முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வராகி அம்மனோட முத்திரை முறை. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை அப்படி பண்ணும் இப்படி பண்ணுன்னு சொல்றதுக்கு பதிலாக நடந்த உண்மையை உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன். முந்தானத்து என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணார். எனக்கு கால் பண்ணும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி. அப்போ நான் வந்து கோயம்புத்தூர்ல இல்லை, நான் வெளியூரில் இருந்தேன். கால் பண்ணிட்டு அவரோட தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். என்னால் உடனே போக முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நான் அவர் கூட ஃபோன்லேயே இருந்தேன். அதன் பிறகு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா தலையில் நல்லா அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதன் பிறகு அவரோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சிருந்தாங்க. அதன் பிறகு நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேராக எர்லி மார்னிங் ஜிஹெச் ஐசியூக்கு போயிட்டேன். ஐசியூவில் போய் அங்கே போய் நான் விசாரிக்கும் போது தான் எனக்கு என்ன தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, அவரோட தலையில் வந்து அது ஒரு கல் மாதிரி ஒன்று போய் நல்லா அடித்து உள்ளே இறங்கியிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உடனே வந்து சர்ஜரியும் பண்ண முடியாது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. காரணம் ஏன்னா அவரோட தலைக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ரொம்ப ரத்தம் வடிச்சா தலையை பொழந்து தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. தலை பொழந்தா உங்களுக்கே தெரியும் மூளையோட சம்மந்தப்பட்டது எந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு. ஏன்னா அவர் ரொம்ப சின்ன பையன், 22 வயசு தான் ஆகுது. ஸோ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே அப்படின்னு தெரில அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். அந்த நேரத்தில் எனக்கு உடனே வராகி அம்மன் முத்திரை தான் ஞாபகம் வந்துச்சு. அவர்கிட்ட உடனே நான் சொன்னேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கடவுள் நம்பிக்கை இல்லாத நபர் தான். ஆனால் இதை பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவரும் சரி நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. நானும் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வராகி முத்திரை பண்ண ஆரம்பித்தோம். அந்த வராகி முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் பண்ணி வராகி அம்மனோட மந்திரங்கள் சொல்லி ஒரு 1/2 an hour நான் அந்த மெடிடேஷன்லேயே நான் உட்காந்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக உட்காந்துட்டேன். நான் மெடிடேஷன் முடிச்சு கண் முழிச்சிட்டு நான் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கரெக்டாக வராங்க. செக்அப் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளட் கிளாட் கம்மியாக இருக்குங்க, ஸோ நம்ம மெடிசன் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதன் பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். கேஜி ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துட்டு அந்த பிளட் கிளாட் நிற்க ஆரம்பிச்சிருச்சுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இனிமேல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஞ்சர் பொசிஷன்லேருந்து தப்பிச்சிட்டாரு, சீரியஸ் லெவல் கிடையாது, சேஃப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அதிசயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டில் இருந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட்டு நிற்காம இருந்துட்டு இருந்துச்சு. நைட்லேருந்து நிற்காமனு அவரோட வாழ்க்கையே போயிடும், பையனை இழந்துரும் அப்படின்னு பயந்துட்டோம். கடைசியில் வராகி அம்மனோட இந்த முத்திரையை நாங்கள் பண்ண உடனே அந்த சக்தி வாய்ந்த முத்திரையினால வந்து பார்த்தீங்கன்னா உடனடி பலன் எங்களுக்கு கிடைச்சிது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் நேற்று அந்த வீடியோ போட முடியல. அதனால நேற்று வேற வீடியோ போட்டுட்டு இன்னைக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வராகி அம்மன் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. தவிர்க்க முடியாத தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்கண்ட தெய்வத்தில் வராகி அம்மனை முழு மனதோட நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தினமும் வராகி அம்மனை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முத்திரை வந்து ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் வைங்க. பூஜையில் இருக்கும்போது இந்த முத்திரை இருந்துட்டு அதன் பிறகு நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 108 முறையாக சொல்லிட்டே வாங்க. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு மாற்றங்களை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். மிகப்பெரிய அளவு சக்தி வாய்ந்த இந்த வராகி அம்மனோட முத்திரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு நடந்த இந்த அதிசயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். உங்களோட எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக இது மாற்றக்கூடும் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்திரத்தையும் இந்த முத்திரையும் ரெண்டுமே உங்களுக்கு நான் வந்து டிஸ்பிளேல உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அதை பாருங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. வராகி அம்மன் எப்பொழுதுமே உங்க கூடயே இருப்பாங்க. நன்றி.